அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு பதினெட்டு விருட்சக லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனைகள் இருக்கதாங்க செய்யுது. அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேருக்கு வழி தெரியறதில்ல. அப்படி பார்க்கும்போது சரியான ஜோதிடர்கிட்ட போய் பார்க்கும்போது சரியான வழி கிடைக்கும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொறுமையான அணுகுமுறை தேவைப்படுகிறது. திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். உறுதியான அணுகுமுறை தேவை. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. பணியில் தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. மகிழ்ச்சியை தக்க வைக்க துணையுடன் அனுசரித்து செல்வது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்படலாம். எனவே கவனமாக செயலாற்றுங்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால் வலியால் அவதிப்பட நேரிடலாம். எனவே தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நம்பிக்கையான போக்கு காணப்படும் நாளாகவே அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் உங்களுக்கு மிகவும் நன்மையை ஏற்படுத்தும் என்று நம்பிக்கையோடு செயலாற்றுங்கள். பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை விரும்பி செய்யும் போது கண்டிப்பாக அந்த பணியில் உற்சாகமும் ஆர்வமும் அதிகமாக இருக்கும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உறவினுடைய பிணைப்பை வலுப்படுத்தக்கூடிய வகையில் நிறைய செயல்களை மேற்கொள்வீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை நடுநிலைமையாகவே இருக்கிறது. அதாவது செலவும் இருக்கலாம், வரவும் இருக்கலாம். எனவே பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் பெரிதாக எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாகவே அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. சிறந்த திட்டமிடல் உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்று உறுதியை வெளிப்படுத்த வேண்டிய நாளாகவும் அமைகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் தொழில் சார்ந்த அணுகுமுறை ரொம்பவே சிறப்பாகவே காணப்படுகிறது. எனவே பணியில் இன்று எந்த கவலையும் வேண்டாம். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இன்று நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதுமானதாக இருக்காது. தேவையற்ற செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகு வலி மற்றும் மூட்டு வலி இது போன்று ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுவதற்கான நாளாக அமையலாம். எனவே எந்த ஒரு வலியாக இருந்தாலும் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டியது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் ஏதோ ஒரு உணர்வை இழந்தது போல உணர்வீர்கள். அதாவது இன்று சரியான நாளாக உங்களுக்கு சோர்வாக இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக இருக்கும் நாளாக அமையலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். பணிகளை சிறப்பாக திட்டமிடுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் காணப்படக்கூடிய பதட்டத்தை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் பெரிதாக எந்தவிதமான பிரச்சனையும் காணப்படாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று எந்த ஒரு பொருளையும் பத்திரமாகவும் இழப்பு ஏற்படாமல் பார்த்து கொள்வது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தொழில் சார்ந்த மற்றும் யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டியது மிகவும் சிறப்பு. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பொறுமையை கடை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். தவறுகள் நேராமல் இதனால் தவிர்க்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நீங்கள் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பு காணப்படுகிறது. கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை எரிச்சல் போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சொந்த முயற்சி மூலமாக வளர்ச்சி காணப்படும் நாளாகவும் வெற்றி நிச்சயம் என்றும் சொல்லலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பதவி உயர்வுக்கான வாய்ப்புள்ளது. கடின உழைப்பை பாராட்டையும் பெறுவீர்கள். பணியின் தரத்தை மேம்படுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை கொண்டிருப்பீர்கள். உங்களுடைய அன்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பான நிதி நிலைமையாகவே காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய மகிழ்ச்சி காரணமாக இன்றைய நாள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சுறுசுறுப்பான மனநிலையில் காணப்படுவீர்கள். மிகுந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். சுய வளர்ச்சி பாதையில் செல்வீர்கள். உங்களிடம் மாற்றம் உணரக்கூடிய நாளாக அமைகிறது.
பணியை பொறுத்தவரை பணியில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். இதற்கு உங்களிடம் காணப்படக்கூடிய தன்னம்பிக்கையே காரணம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் சுமூகமாக பழகுவீர்கள். அனுசரணையான அணுகுமுறை அவரை மகிழ்விக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை முன்னேற்றகரமானதாக காணப்படும். சேமிப்பை அதிகரிப்பீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய தைரியம் மற்றும் உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களால் மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியாது. வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமாக மனதிற்கு ஆறுதல் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் வெற்றி காண மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டும். எனவே சுமூகமாக பணிகள் நடைபெற திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் குறைந்த நேரத்தை செலவு செய்வீர்கள். உறவில் மகிழ்ச்சி நிலவ எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவு செலவு இரண்டுமே இணைந்து காணப்படுகிறது. பணத்தை இன்று முறையாக பயன்படுத்த இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. சரியான நேரத்தில் உணவு உட்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறிது சோம்பலுடன் காணப்படுவீர்கள். மனதில் குழப்பம் காணப்படும் நாளாக அமைகிறது. இன்றைய நாளை உங்களுக்கு சாதகமாக்கிக் கொள்ள இத்தகைய உணர்வுகளை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று முழுவதும் பணியில் மூழ்கி இருப்பீர்கள். மேல் அதிகாரிகளின் அங்கீகாரம் கிடையாது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது இருவருக்கும் இடையே காணப்படக்கூடிய மனக்குழப்பம் காரணமாக துணையோடு சுமூகமான உறவு காணப்படாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை கவனமாக கையாள வேண்டும். அஜாக்கிரதை காரணமாக பணத்தை இழக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் பாதிப்பு ஏற்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாளாக அமைகிறது. கடினமான பணிகளையும் எளிதாக செய்வீர்கள். பணியை பொறுத்தவரை மேல் அதிகாரிகளின் பாராட்டுகள் குவிந்து கொண்டே இருக்கும். பணிகளை குறித்த நேரத்திற்கு முன்பே தரமாக முடித்து தருவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நல்ல புரிந்துணர்வை இது ஏற்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பாராத பண வரவு காணப்படலாம். ஆச்சரியப்படும் அளவில் வருமானம் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தைரியம் மற்றும் உறுதி காரணமாக இன்றைய நாள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறந்த அதிர்ஷ்டம் காணப்படும். உங்களுடைய இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். அணுகுமுறையில் வளைந்து கொடுக்கக்கூடிய போக்கு காணப்படலாம். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளோடு விருந்தில் கலந்து கொள்வீர்கள். அவர்களுடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் காதல் உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உங்கள் பிரியமானவரிடத்தில் அன்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவிற்கான வாய்ப்புள்ளது. பங்கு வர்த்தகத்தின் மூலமாக பணம் சம்பாதிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அதிக ஆற்றலுடனும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய சொந்த முயற்சி மூலமாக நீங்கள் அபாரமாக வளர்ச்சி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பதவி உயர்வு கிடைக்கலாம். அர்ப்பணிப்போடு பணிபுரிவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். அணுகுமுறை மூலமாக அவற்றின் இது அவரின் இதயத்தில் இடம் பிடிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமையை முன்னேற்றம் தரக்கூடியதாக காணப்படும். வங்கியிருப்பை நல்ல முறையில் பராமரிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சாதாரணமான அணுகுமுறை மூலமாக ஆற்றல் அதிகரிக்கும். இதன் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.